ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து எப்படி பவர் மிஷினில் நூல் மாட்டணும், பாபினில் எப்படி நூல் மாட்டணுன்றத உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்க, இந்த நூலை வந்து பாருங்க, பாபின் கேஸில் வந்து அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே சுற்றுங்க. சரிங்களா? ஆப்போசிட்டில் கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு அப்புறம் இந்த பவர் மிஷினில் சைடில் வந்து இந்த பாபின் கேஸ் போடுறதுக்கு ஒரு நாப் இருக்குங்க. அந்த நாபுக்குள்ளே ஃபிட்டிங்காக போட்டு பாருங்கள், அந்த ஃப்ரிங் ஃப்ரிங்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்தா அந்த பாபின் வந்து நகராமல் பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து நீங்கள் மிஷினை ஓட்டுங்க. ஓட்டிட்டு பாருங்கள், வலது கையில் அப்படியே அந்த நூலை பிடிங்க. இடது கையிலையும் கொஞ்சம் நூல் அப்படியே எடுத்து விடுங்க. அது ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கும். கரெக்டாக சென்டரை வச்சு அந்த நூலை சுற்றிருங்க. சுற்றி வெளியே எடுத்துட்டு பாருங்கள், வெளியே எடுத்து வச்சிருங்க. இதுக்கப்புறம் பாருங்க, இப்போது இந்த பவர் மிஷினில் நூல் மாட்டம் போகிற பாருங்க. பாருங்க, மேல் பக்கத்தில் ஒரு கம்பி நீண்டுட்டு இருக்குங்க. சரிங்களா? பாருங்க, மேல் பக்கத்தில் ஒரு கம்பி நீண்டுட்டு இருக்கும். அந்த கம்பிக்குள்ளே அப்படியே போடுங்க. அடுத்தது வந்து அந்த கம்பிக்குள்ளே போட்ட பின்னாடி ஃப்ரண்ட் சைடில் பாருங்க, ஃப்ரண்ட் சைடில் கீழே மேலே ரெண்டு ஹோல்ஸ் இருக்குங்க. நீங்கள் எதில் போட்டாலும் போடுங்க. அந்த ஹோல்ஸில் அப்படியே உள்ளே போடுங்க. அப்புறம் கீழ் பக்கம் கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, அது உள்ளே போடுங்க. அப்புறம் இந்த பிளேட்டில் சென்டரில் அப்படியே இந்த பிளேட் சென்டரில் வர்ற மாதிரி போடுங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் போடக்கூடாது, கரெக்டாக அந்த பிளேட் சென்டரில் வர்ற மாதிரி போடுங்க. போட்டுட்டு அப்படியே மேல் பக்கம் பாருங்க, பாருங்க மேல் பக்கம் பாருங்க, குதிரையாட்டம் மேலே வருது பாருங்க. அது உள்ளே அப்படியே மாட்டி விடுங்க. மாட்டி விட்டுட்டு கீழே வந்து ஒரு நாப் இருக்குங்க, அதை மாட்டி விடுங்க. அப்புறம் இந்த ஊசி பக்கத்தில் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குங்க. ஊசிக்கும் மேல் பக்கம் ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குங்க. அந்த ஹோல்ஸ்க்குள்ளே மாட்டுங்க. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக இடது பக்கத்துலேருந்து வலது பக்கத்துக்கு ஊசியில் மாட்டுங்க. அடுத்தது பாருங்க, இந்த பாபின் கேஸ் போடும்போது நம்ம முன்னாடி சைடு, நமக்கு முன்னாடி சைடு வந்து அந்த நூல் வர்ற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. அதை ஆப்போசிட்டில் வச்சுட்டு அப்புறம் பாருங்க, நூல் இழுத்தானா நம்ம வாட்ச் எந்த சைடு சுற்றுதோ அதே முள் சுற்றுதோ அதே மாதிரி இது சுற்றணுங்க. பாருங்க, அந்த கேப்புக்குள்ளே அப்படியே போட்டு இழுத்துருங்க. இழுத்து பாருங்க, லைட் டைட்டாக இருக்கும். அப்புறம் பாருங்க, பெருவிரலில் அதை பிடிச்சிட்டு, சரிங்களா, பெருவிரல்லையும் ஆள்காட்டு விரலையும் சென்டர் விரலையும் பிடி பிடிச்சிட்டு உள்பக்கம் பாருங்க, கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிற மாதிரி இந்த ஊசியை மேல் பக்கம் தூக்கி விட்டு போடுங்க. தூக்கி விட்டு போட்டுட்டு ஒரு வாட்டி ஊசியை குத்தி எடுங்க, நூல் மேலே வந்துடும்.
நூல் மேலே வந்துருங்க. வந்த உடனே நீங்கள் நீட்டாக அடித்து பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக அடிக்குதுன்னு பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமைத்திருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுபவர் N S R Tailor. நன்றி மக்களே, நன்றி.